நிலவைப் போல் அழகுள்ளவளாய் கதிரவனைப் போல் ஒளியுள்ளவளாய் விடிகாலை வானம் போல் எழுந்து வரும் இவள் யாரோ? எழுந்து வரும் இவள் யாரோ?
பாடிடுவோம். ஆனந்தமுடனே அவர் திருமுன்னே கூடிடுவோம், கூடிடுவோம்.
நோக்கி ஓடோடி வந்திருக்கின்றோமோ அதையெல்லாம் அவருடைய சித்தமானால் நம்முடைய வாழ்வில் நிறைவேற்றவும் தொடர்ந்து அவருடைய திருமண காரியங்கள் ஒவ்வொன்றையும் இறைவன் நிறைவாக ஆசிர்வதிக்க.
அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். உமக்கு நிகரான இறைவன் யார்? எஞ்சியிருப்போரின் குற்றத்தை பொறுத்து நீர்.
பரிசேயரும் மறைநூல் அறிஞரும். இல்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலி ஆட்கள் தேவைக்கு மிக பசியால் சாகிறேன். நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் என தகுதியற்றவன். உம்முடைய கூலி ஆட்களில் ஒருவரை கூட என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தந்தையிடம் வந்தார்.
தீர்ப்புக்கு வரும்பொழுது நமக்காக பரிந்து பேசுகிறார். இது வந்து முக்கியமான ஒரு காரியம். அதனாலதான் நமக்கு வந்து அதிகமா இருக்கணும். குறிப்பாக ஜெபமாலை கண்டிப்பாக நாம் சொல்லணும். ஒவ்வொரு நாளும் அதை நாம் ஜெபிக்க வேண்டும். இந்த வேலை பார்த்துக்கிட்டே நம்ம ஜெபம் சொல்லலாம். எந்த அளவுக்கு நம்ம ஜெபமாலை ஜெபிக்கிறோமோ அந்த அளவுக்கு மரியாள் என்ன செய்வாள்? நம்முடைய ஆன்மா. அன்பானவர்களே, இந்த இளைய மகன் என்பவன் இந்த வரிதண்டுபவரை போல பாவியை போல இருக்கிறான். இந்த மூத்த மகன் வந்து இந்த பரிசேயனை போல இருக்கிறான். இதே நற்செய்தியை நாம் எங்க வாசிக்கிறோம்? ஆயக்காரனும் பரிசேயரும் ஆலயத்தில் ஜெபிக்கிற ஒரு நிகழ்வு. இல்ல, ஏதோ ஒரு மாய கவர்ச்சியினால் பாவத்தில் விழுந்து விடுகிறான். அதனாலதான் இயேசு சொல்றாரு, சாத்தான் பொய்யன் அப்படின்னு சொல்லுவார் யோவான் நற்செய்தியில. அவனுடைய பொய்மையின் பிற, ஏன்னா அவன் நம்மளை வந்து மயக்குவான், நம்மளை வந்து ஒரு ஷோ போடுவான், நம்மளை பாவத்துல கொண்டு தள்ளிடுவான். அப்ப நம்ம என்ன செய்வோம்? நம்மளுடைய குற்றத்தால் நாம் அழிந்து போவோம். அதான் எசேக்கியேல் சுவைக்கிறேனா, கடவுளுடைய அன்பு மட்டும்தான் நமக்கு நிறைவை கொடுக்க முடியும். இந்த உலகத்துல எதுவுமே நமக்கு நிறைவையோ வாழ்வையோ அது கொடுக்காது. அதுதான் உண்மையான நம்மளை வந்து கடவுள் போடுறது கிடையாது. கடவுள் நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்.
ஆனா அது நிரந்தரமான அன்பு. எனவே அப்படிப்பட்ட அன்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால்
கோயில்கள் பாடும் கிளிகள் ஒன்றாக இயற்கை உனது இணையில்லாத காவியம் இயற்கை உனது ஓவியம். பாடும் கிளிகள் பேசு என் வாழ்வு இசைக்கு ஒன்றாகுமே.
கனவாகி உமது அன்பு அருளையும் உதவியையும் எங்களுக்கு பெற்றுத் தருவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டு அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய
விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, எங்கள் வாழ்வோர் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் நம்மை காத்து வழிநடத்துவதாக.
பாடல் எண் இருநூற்றி அறுபத்தி எட்டு. தெய்வ தரிசனம் தேடு மனந்தினம் தேவன் அரவிலே ஜீவன் ஒருகிடும் இதை தேடாத வாழ்வில்லையே. இறைவா இறைவா என் இதயம் இறைவா, இறைவா இறைவா என் இதயம் இறைவாய். தெய்வ தரிசனம் தேடு மனதினா தேவன் அருவிலே ஜீவன் ஒருகிடும் வாழ்வு வழங்க வல்ல தேவன் அரவு என்னிலே. வசந்தம் என்று வசந்தம் எந்த வாழ்வு தன்னிலே. வான வண்ணம் அழிந்த மின்ன வாழும் என்னிலே. வானதேவன் வார்த்தை எங்கே வடிவமானதே. ஒளியே ஒளியே ஒளியின் ஒளியே உயிரே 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 உயிரே, இதை பாடாத நாளில்லையே. இதை தேட மனதினா தேவன் வரவிலே ஜீவன் உருகிடும். அன்பிற்காக ஏங்கும் எந்த ஆசை ஓய்ந்திடும். அழிவில்லாத அன்பினேசம் அரவணைத்திடும். நினைவிலாத நிலையாவணி ஜகலாயிடும். நீங்கிடாமல் நிறைவு நேசம் நிறமும் தொடர்ந்திடும். ஒளியே ஒளியே உலகின் ஒளியே, உயிரே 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 உயிரே, இதை பாடாத நாளில்லையே. இதை தேடாத வாழ்வில்லையே. இறைவா இறைவா என் இதயம் இறைவா, இறைவா இறைவா என் இதயம் இறைவா. தெய்வ தரிசனம் தேடு மனதினா தேவன் வரவிலே ஜீவன் உருகிடும். நூற்றி பத்து. ஒரு பாடல் நான் பாடுவேன், மன்னனுந்த கருணை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன். ஒரு பாடல் நான் பாடு, நன்றி பாடல் நான் பாடுவேன். ஒரு நாளில் நீ செய்த நன்மைகளை சொல்ல நினைத்தா வாழ்நாளே போதாதையா, சொல்லியும் தீராதையா. ஒரு நாளில் நீ செய்த நன்மைகளை சொல்ல நினைத்தா வாழ்நாளே போதாதையா, சொல்லியும் தீராதையா. நன்றி சொல்வேன் நாளெல்லாம், உந்தன் பிள்ளையாய் நான் வாழ்வேன். ஒரு பாடல் நான் பாடுவேன். மண்ணை நொந்து கருணை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன்.
பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நம்மை என்றும் வழி நடத்துவாராக.
ஆமென்.
இறையாசி பெற்ற அன்பு பிள்ளைகளாக சென்று வருவோம். வாழ்வின் திருப்பலி தொடருகின்றது.
இறைவனுக்கு நன்றி. தூய லூர்து அன்னை ஜெபம். உமக்கு அளித்துள்ள மற்றற்ற வல்லமையும் நினைவு கூர்ந்தருளும். புதுமையில் சிறந்த லூர்து அன்னையே, உம் பேறு வழங்கு மீது நிறைந்த நம்பிக்கை வைத்து உமது ஆதரவை அடைய இதோ ஓடி வந்தோம். உம்மை மன்றாடி கேட்கும் எங்கள் விண்ணப்பம் எதுவோ வீணாவதில்லை. மாசற்ற கன்னியான பவமே அமலோபவமே அன்னையின் திருநாமம். லோதே நகரி வாசவிய குகையில், லோதே நகரி வாசவிய குகையில், மரியன்னை சிறுமி பெனதற்கு குறைந்த, மரியன்னை சிறுமி பெனதற்கு குறைந்த அமலோபவமே அமலோபவமே அன்னையின் திருநாமம். ஜெபமணி நாமம் ஜெபித்திட புகன்ற தினம் தின நாமம் ஜெபித்திட புகன்ற அமலோபவமே அமலோபவமே.
நிலவைப் போல் அழகுள்ளவளாய் கதிரவனைப் போல் ஒளியுள்ளவளாய் விடிகாலை வானம் போல் எழுந்து வரும் இவள் யாரோ? எழுந்து வரும் இவள் யாரோ?
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.